நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த 300 நாட்களுக்கு மேலாக காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடைபெற்று வருகின்ற கடுமையான போர் பற்றியும் அதனால் ஏற்பட்டுள்ள அழிவுகள் பற்றி எம்மில் அறியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. இதற்கிடையில் போரினை நிறுத்துமாறு காசா மக்களுக்கு சார்பாக பல்வேறு நாடுகளில் இருந்து முஸ்லிம் அல்லாதவர்களும் கூட தங்களுடைய நாடுகளில் பல்வேறு போராட்டங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில்தான் அமெரிக்காவில் அதிலும் குறிப்பாக அதிகமான கிறிஸ்தவர்களும் யூதர்களும் முஸ்லிம்களும் இணைந்து அண்மையில் காசா மக்களுக்கு சார்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டிருந்தார்கள். அதிலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த நிலையில் மகரிப் தொழுகைக்கான நேரம் வந்து விடுகிறது. அப்போது முஸ்லிம்கள் தொழுகைக்கான வுழு எடுத்து தொழவும் ஆரம்பித்து விடுகின்றார்கள். அப்போது அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் விதமாகவும் அவர்களுடைய தொழுகையிலேயே எந்தவித இடையூறும் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் அங்குள்ள மாற்று மதத்தவர்கள் அவர்களுக்கு அரணாக சால்வைகளை விரித்து பாதுகாக்கின்றார்கள். மாஷா அல்லாஹ். இந்த காணொளியானது சமூக வலைத்தளங்களில் தற்போது வைரலாகி கொண்டிருப்பதோடு காண்பவர் உள்ளத்தையும் நெகிழச் செய்து கொண்டிருக்கிறது என்றுதான் கூற முடியும். இப்படி உலக நாடுகள் அனைத்தும் இஸ்லாத்திற்கு சார்பாக இருப்பது முஸ்லிம்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது என்றுதான் கூற முடியும். எனினும் ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய நாடுகளும் அமைப்புகளும் இஸ்லாத்திற்கு எதிராக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அல்லாஹ் நீ அனைவரையும் பாதுகாப்பாயாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் முஸ்லிம்களாக இருந்து கொண்டு காசா மக்களுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் உறவுகளே. முடிந்தவரை ஐவேளை தொழுகையில் காசா மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். மாற்று மதத்தை சேர்ந்த பல சகோதரர்கள் வெயில் பார்க்காமல் மழை பார்க்காமல் இன்று காசா மக்களுக்காக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆனால் நாம் சகோதரர்கள், அவர்கள் முஸ்லிமாக பிறந்த அனைவரும் நாம் சகோதரர்கள். நாம் அவர்களுக்கு என்ன செய்திருக்கின்றோம் என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.